வணக்கம். நம்ம இப்போ அஜர்பைஜான்லேயே இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஹிந்து கோவிலுக்கு வந்திருக்கோம். அஜர்பைஜான்னாலே எல்லாருக்கும் தெரியும், இது வந்து ஒரு முஸ்லீம் கண்ட்ரின்ட்டு. கிபி மூன்றாம் நூற்றாண்டில் இது பார்த்துங்க, லேண்ட் ஆஃப் ஃபயர். ஸோ நம்ம மூணாம் நூற்றாண்டில் இந்த இட இவங்களோட பேர் வந்து சூராகானி அப்படின்னு முதல்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பதினஞ்சாம் நூற்றாண்டில் இவங்க வந்து முஸ்லீம் கண்ட்ரியாக தன்னை அறிவித்ததுக்கப்புறமா இந்த நாட்டை வந்து அஜர்பைஜான்னு மாற்றினாங்க. ஸோ அப்போ இருந்தே இந்த இடத்துல வந்து ஒரு ஹிந்துவோட ஒரு ஹிந்துசம் இருந்திருக்கு இந்த ஊரில். பாருங்கள், முதல் முதல்ல முதல் முதல்ல பதினஞ்சாம் நூற்றாண்டில் இந்த பிள்ளையார் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறமா வந்து இவங்க இந்துசம் இல்லாமல் முஸ்லீமாக இருந்திருக்கிறாங்க. பதினேழாம் நூற்றாண்டில் திருப்பி இந்த கோவிலை வந்து ஓப்பன் பண்ணி இங்கே வந்து இந்துசத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம ஊரோட நடராஜர் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஹோல் அஜர்பைஜான்லேயே இருக்கக்கூடிய ஒரே ஒரு டெம்பிள் இதுதாங்க. பதினாறாம் நூற்றாண்டில் ஜெர்மன்லேருந்து வந்தவங்க வந்து பிரதிஷ்டை பண்ண ஒரு பிள்ளையாரை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்றைக்கும் இந்த ஸ்டாச்சு இப்படியே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். வந்து ஒன்று ஒன்று ஒரு வீடு மாதிரி அமைச்சு வாசலில் திண்ணையெல்லாம் வச்சு பாருங்கள். இது வந்து அணையா விளக்கு மாதிரி வச்சுருக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் எரியுதான். Fire temple Azerbaijan. Sixteen eighty த்ரீல ஜெர்மன்லேருந்து வந்தவங்க தான் இந்த கோயிலை வந்து பில்ட் பண்ணாங்க. இதுதான் அந்த மாடல். இந்த ஃபயர் டெம்பிள் இப்படி தான் இருக்கணும்ன்ட்டு பண்ணாங்க. இந்த டெம்பிளில் மிக மிக பழங்காலத்தில் வந்து பல ஞானிகள்லாம் வந்து இங்கே த தபஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் தான். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஓம் தம் கணபதே நமகன்ட்டு ஒரு ஸ்லோகன் வருது பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் ஞானி மாதிரி வடிவமைச்சு இருக்கிறாங்க பாருங்கள். ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான இடங்க. அப்ஷரான்கிற ஒரு ஏரியாவில் இருக்குது. நேற்றுக்கு போன மாதிரி அப்ஷரான் வந்து ஒரு தனி சிட்டி. அந்த அப்ஷரான் சிட்டியில் இந்த டெம்பிள் இருக்குது. இந்தியாவிலேருந்து ரொம்ப கிட்டக ஒரு நல்ல ஒரு ரஷ்யனோட இருந்த பகுதி தான் இந்த அஜர்பைஜான். வருஷத்தில் இங்கே நாலு மாதம் எக்ஸலண்ட்டாக இருக்குது கிளைமேட்டு. பிளான் பண்ணி வாங்க. அஜர்பைஜானில் நான் பார்த்த வரைக்கும் ஏகப்பட்ட இந்தியன் குரூப்புங்க. நிறையா வந்து டெல்லிக்காரங்க நிறையா ட்ராவல் பண்ணுறாங்க. நம்ம சவுத் இண்டியன்ஸும் இங்கே வரணுங்கிறது என்னோடய விருப்பம்.